Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி இந்த நாள் உங்களுக்கு அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ அது கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய, சந்தோஷ தினமாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய திருமண நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேங்க. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களாகத்தான் இது தெரியும். ஆனால் இதை கடைபிடிக்கும் போது மன உறுதி ரொம்ப ரொம்ப கட்டாயமான தேவை. உங்கள் மன உறுதியை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இதை பற்றி நீங்கள் தெரிவிக்கலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினொன்னாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினங்க. தேய்பிறை சஷ்டி தினம். முருகன் வழிபாடு சிறப்பு தரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் ஒன்பதாம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இன்றைய தினம் குரு, செவ்வாய், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றுக்கொன்று கேந்திரம் பெற்றுள்ள யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. மூன்று விதமான யோகம் இருக்குங்க. சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம் ஆகிய யோகமான அமைப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு உங்களுக்கு சொல்லலாங்க. மிகப்பெரிய விஷயங்களை கூட நீங்கள் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக வெற்றிகள் அதிகங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி நீங்கள் வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சுப விரயங்கள் ஏற்படுங்க. சுபகாரியங்களுக்காக செலவு செய்வீங்க. அல்லது ஏதாவது பிடித்தமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படுவீங்க. அதனால செலவு செய்யற ஒரு கவலையே உங்களுக்கு இன்னைக்கு இருக்காது. இன்றைய தினம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருமே நீங்கள் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதம் இன்றைய தினம் இருக்கு. மெடிக்கல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். டாக்டர்ஸ், நர்ஸ், மேலும் யார் யாரெல்லாம் மெடிக்கல் சார்ந்த துறையில் இருக்கிறீங்களோ, ஈவன் வந்து ஃபார்மசியில் இருக்கிறவங்களுக்கு கூட இப்பொழுது நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. மனசுல பக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அலைச்சல்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாங்க. ஆனால் அதன் மூலமாக ஆதாயம் கண்டிப்பாக இருக்கு. இந்த தினம் உங்களது தொழிலில் உங்க கீழே பணிபுரியக்கூடிய அந்த பணியாளர்கள் வந்து மாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் இருக்கு. தொழில் நிமித்தமாக புதிய நபர்கள் அறிமுகம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. பண வரவுகள் இருக்கக்கூடிய இழுபறிகள் குறைந்து பண வரவுகள் கைக்கு வரும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. மனதை ரொம்ப நாளா உறுத்திக்கிட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப ஒற்றுமை காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் வேற வகையில இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு. எனவே இன்றைய தினம் மகி மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. குழந்தை போன்ற இயல்பு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வெளிப்படும். அந்த மாதிரியான மனநிலைக்கு கூட நீங்க இன்னைக்கு போவீங்க. இன்றைய தினம் முதலீடு லாபகரமாக அமைங்கிறதுனால வியாபாரிகள் அதை தாராளமாக போதுமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதில் நீங்கள் முதலீடுகள் ப- பற்றிய சிந்தனைகளை நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்தலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு அருமையான சூழ்நிலை இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவருடைய வாழ்க்கையை விட, அவருடைய சொந்த வாழ்க்கையை விட உங்களை அதிகம் நேசிக்கக்கூடிய நபராக நீங்கள் உணரக்கூடிய ஒரு ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையப்பெறும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் பெருகுங்க. திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு நல்ல இனிமையான தருணத்தை இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு கிரீன் கலர் அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் உடனே பெறுவதற்கும் நமது வீடியோ பற்றின அப்டேட்ஸ் உடனடியாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்கும் இப்பொழுதே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகங்கள் தொழில் நிமித்தமாக நீங்கள் செய்யக்கூடிய வேல் வேலைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. தொழிலில் கான்டாக்ட்ஸ் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நினைத்த காரியங்களை நல்லபடியான ரிசல்ட்டை நீங்கள் நினைச்சபடி பெறுவதற்கான நேரம் இது. எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். நிறைய அறிமுகம் கிடைக்கும். வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு தெளிவான சிந்தனை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்க ஃபேமிலியில் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக வேற லெவல்ல குடும்ப வாழ்க்கையை நீங்க அனுபவிப்பீங்க. ஒற்றுமை அதிகரிக்கும் நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல பக்தி அன்னைக்கு அதிகமாக காணப்படுங்க. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. மெடிக்கல் அல்லது ஃபார்மசி சார்ந்த மருத்துவம் சார்ந்த துறையில யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே நல்ல நல்ல வாய்ப்புகள் சாதகமாக வரும். பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் பக்தி நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.